அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கின்றார். சுக்கிரன் மிகவும் வலுவாக ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் மிகவும் வலுவாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நுழைகிறார். இது கண்டிப்பாக மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். சுக்கிரனின் பார்வை சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்திகாரகரான புதனுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். எனவே பலவிதங்களில் அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் உங்களுக்கு அமைந்துள்ளது என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். சுக்கிரனை பொறுத்தமட்டில் ஒன்பது கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று போற்றப்படுகிறார். நவக்கிரகங்களிலேயே சுக்கிரனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் வசதி வாய்ப்புகள், செல்வ செழிப்புகள், ஆடம்பர வாழ்க்கை போன்ற அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். அவற்றிற்கெல்லாம் நாயகனாக செயல்படுகிறார் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் சுபகிரகமாக போற்றப்படுகிறார். அதே நேரத்தில் பாவகிரகங்களின் சேர்க்கையால் அசுப பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் அசுப கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். இருந்தாலும் இயற்கையிலேயே சுபபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான கிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுபகிரகங்களின் சேர்க்கையால் சுபத்துவதன்மையால் நிறைந்த பலன்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார். தற்போது அவருடைய சொந்த மனையான ரிஷபம் ராசியில் வலுவாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஆட்சிபலத்தை இழக்கிறார். ஆட்சிபலத்தை இழந்து அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். அங்கு புதன் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதனுடன் சுக்கிரன் இணைந்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கப் போகிறார். பெரும்பாலும் சுபத்துவ பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பிற்கு துவக்கத்தில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் சூரியன் என பல கிரகநிலைகளின் சேர்க்கை இருந்தாலும் கூட அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சிராசியான மிதுனம் ராசிக்கு மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. சுக்கிரன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது அவருடைய சஞ்சார அமைப்பில் உருவாகக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்துவார்.
அப்படிப்பட்ட இந்த மாற்றங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்தவையாக அதே நேரத்தில் துரதிர்ஷ்டவசமாக நன்மைகள் கிடைக்காத ஒரு சூழ்நிலைகளும் உருவாகும். என்பது மட்டுமில்லாமல் ஒன்பது கிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். ஏனெனில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வ செழிப்பு, திடீரென புதிய வாய்ப்புகள் கிடைத்தல் போன்ற அனைத்திற்கும் அடிப்படையானவராக கருதக்கூடியவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஆட்சி பலமிழப்பது ஒருவகையில் சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவரின் கிரகங்களின் சேர்க்கை காரணமாக பல்வேறு வகைகளான அதிரடியான மாற்றங்களை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏனெனில் குருவை விட்டு சுக்கிரன் விலகுகிறார். என்பது மட்டுமில்லாமல் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் பெரும்பாலும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இதன் மூலமாக எதிர்பாராத பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரனை பொறுத்தமட்டில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது சுபத்துவ பாதையில் அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறார். பாவகிரகங்களின் சேர்க்கை இருந்தால் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் மாற்றங்களும் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணிக்கும்போது சற்று கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவை. அதேபோன்று மூன்று ஆறு ஆகிய இடங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. மற்ற இடங்களில் பெரும்பாலும் நல்ல மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். நவக்கிரகங்களிலேயே அதிகமான இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமென்று கருதக்கூடிய கிரகம் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய இந்த ஆட்சி பலமிழப்பு ஒருவகையில் சாதகமற்ற சூழ்நிலைகளை உருவாக்கினாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவருடைய சிறப்பு பார்வையான சப்தம பார்வையின் காரணமாக பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. ஏனெனில் புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசியில் சுக்கிரன் அமர்ந்து கொண்டு குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியை தன்னுடைய சப்தம பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே இந்த நேரத்தில் பல அதிரடியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரதிசையோ அல்லது சுக்கிரபுத்தியோ நடைபெறும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. அதே நேரத்தில் சாதகமற்ற புத்தியோ தசைகளோ நடைபெறும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்திருக்கிறார். எனவே எதிர்பாராத தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். சுக்கிரனின் பார்வையில் புதன், சனி, ராகுகேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாக கருதப்படுகிறது. ஆனால் புதனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக கருதப்படுகிறார். புதனின் பார்வையை தவிர ராகுகேது சனி போன்ற கிரகங்களின் பார்வையில் சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறார். அதே நேரத்தில் சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள் இருக்கிறார்கள். என்றாலும் குரு தன்னுடைய பார்வையால் சுக்கிரனை பகை கிரகமாக கருதுகிறார். தற்போது குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசியில் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது ஆட்சிபலம் சுக்கிரன் இழப்பதும் கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைகிறது.
அதே நேரத்தில் சுக்கிரனின் பகை கிரகமாக பார்க்கப்படுவது சந்திரன் சூரியன். சந்திரன் தன்னுடைய பார்வையில் சுக்கிரனை சமகிரகமாக கருதுவது சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாக ரிஷபம் ராசியும் துலாம் ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக மீனம் ராசி கருதப்படுகிறது. நீச்ச வீடாக கன்னிராசி கருதப்படுகிறது. தற்போது ஆட்சி பலம் இழக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகிறது. அதே நேரத்தில் சுக்கிரன் ஆட்சி பலத்திலிருந்தாலும் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான சூழ்நிலைகள் மட்டுமில்லாமல் பல கிரகநிலைகள் பல பொன்னான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றன. அதை தவறவிடும்போது உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் சிரமங்களும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். இவ்வாறான சிரமங்களை தவிர்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக முழுமையான மனதுடன் உங்களுடைய பணிகளை சிறப்பான முறையில் மேற்கொள்ளுங்கள். அப்போது அவற்றில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் தாமாகவே விலகி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியோகங்கள் கிடைக்குமென்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட நல்ல பலன்களை கண்டிப்பாக உருவாக்கி கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரனின் அமைப்பு இந்த நேரத்தில் இருக்கின்ற போது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் வலுவாக ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் நுழைகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. ஐந்தில் ஏற்கனவே ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனுடன் சுக்கிரன் இணைந்து பயணிக்கிறார். சுகஸ்தானத்திற்குள் சுக்கிரன் இருந்தபோது சுகம்ஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரித்து வந்த சுக்கிரன் பல்வேறு வகைகளில் சுப நிகழ்வுகளை சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகங்களை உங்களுக்கு ஏற்படுத்தினார். அதைவிட தற்போது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைந்து இருக்கக்கூடிய சுக்கிரனால் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் விலகி ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். கடன் சார்ந்த தொல்லைகள் பல்வேறு வகைகளான சிரமங்கள் மனகஷ்டங்கள் போன்ற அனைத்தும் குறைந்து மறைவதற்கான சூழ்நிலைகள் இந்த நேரத்தில் வலுவாக உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய சிறுமுயற்சி கூட பெருமளவிலான வெற்றி வாய்ப்புகளையும் நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல நல்ல மாற்றங்களை குடும்ப ரீதியாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. ஜென்மசனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இதுபோன்ற சுக்கிரனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் புத்திகாரகரான புதன் மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் என்பது கண்டிப்பாக ஜென்மசனியின் ஆதிக்கத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து பணப்புழக்கங்களை அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் பணம் பற்றாக்குறை விலகி மிக வலுவான சூழ்நிலைகளை பெறுவதற்கான நல்லபல சாத்தியக்கூறுகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது என்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகமான அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு.
சனி ஜென்மராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது கண்டிப்பாக சற்று சாதகம் அற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோமென்று அதிரடியான பணிகளிலும் முடிவுகளிலும் இந்த காலகட்டத்தில் இறங்க வேண்டாம். சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியாக கிடைக்கிறது. பொறுமையாக அனைத்தையும் மேற்கொள்ளுவது நல்லது. நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய நிரந்தர வேலைவாய்ப்புகள், உங்களுக்கு பிடித்த வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் போன்ற பலவற்றில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் மிகவும் பலமாக இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை சனியின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். வியாபாரத்துறை தொழில்துறையில் போட்டிகள் அதிகரித்துக் கொண்டே இருந்தாலும் கூட உங்களுக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்வதில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஜென்மராசியில் சனியின் சஞ்சார காலகட்டத்தில் சில தடுமாற்றங்களையும் இழப்புகளையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எனவே நன்கு சிந்தித்து யோசித்து அனுபவம் மிக்க துறைகளில் மட்டும் புதிய முதலீடுகளை மேற்கொண்டால் பல சிரமங்கள் கண்டிப்பாக விலகுவதற்கான சூழ்நிலைகள் வலுவாக கிடைக்கிறது. கடன் வாங்குவது கொடுப்பது போன்றவற்றை தவிர்த்தல் நல்லது. இவ்வாறு செய்வதன் மூலமாக சில சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உண்டு. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஐந்திலிருப்பதால் பணப்புழக்கங்கள் வரவுகள் அதிகரிக்கும். வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். தடுமாற்றங்களை சந்தித்து வந்த சூழ்நிலையில் நல்ல மாற்றங்கள் கலைத்துறை ரீதியான பணிகளில் கிடைக்கும். இந்த நேரத்தில் புதிதாக பல முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் அகல கால் வைப்பதை தவிர்த்தல் நல்லது. ஏமாற்றங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளை கிரகநிலைகள் கண்டிப்பாக உறுதிப்படுத்துகின்றன. அரசியல் ரீதியான பணிகளில் முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய தித்திப்பான தருணமாக கருதப்படுகிறது. பல்வேறு வகைகளான சிக்கல்கள் சிரமங்கள் தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உற்சாகமும் புத்துணர்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான நல்லபல முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. அரசியல் ரீதியான பணிகளில் கவனத்துடனிருந்தால் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். மாணவ மாணவிகளின் கல்வி ரீதியான பணிகளில் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். நேர்முகத் தேர்வு எழுத்து தேர்வு எதிர்கொள்ளக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் சந்தித்து வரக்கூடிய சிக்கல்கள் சிரமங்கள் விலகி கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் சிறப்பாக அமையக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. செவ்வாய் மூன்றிலிருப்பதால் விவசாயம் கால்நடை வளர்ப்பு போன்ற விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். முன்னேற்றங்களுக்கு தடைகளை போட்டுக்கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன் விவசாயம் ரீதியான பணிகளில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான மன கஷ்டங்கள் துன்பங்கள் விலகி தெளிவாக சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய வகையில் நல்லபல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் வலுவாக கிடைக்கிறது.
நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் கைகூடும். காரிய முயற்சிகளில் இருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். உடல் நல ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சிகளை பெருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் கைகூடும். பரிகாரம் வியாழக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனை வழிபடுங்கள்.